நமது மெய்ப்பரும் நமது மீட்பரும் நமது ஆண்டவருமாகிய இயேசு கிறிஸ்துவில் பிரியமான உறவுகளே, aruloli இணையதளம் வழியாக வத்திக்கான் வானொலி நிகழ்ச்சிகளை நாள்தோறும் உங்களுக்காக நாம் ஒளிபரப்பி வருகின்றோம். aruloli இணையதளத்திற்காக தொகுத்து வழங்குபவர் உங்கள் அன்பிற்கினிய பேசாலைதாஸ்.
லவ்தேத்து இயேசுஸ் கிறிஸ்துஸ். இயேசு கிறிஸ்துவுக்கு புகழ். தமிழ் கூறும் நல்லுலகில் வாழும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வத்திக்கான் வானொலியின் வணக்கம். இறைவன் உங்கள் உள்ளத்தையும் இல்லத்தையும் தன் அன்பாலும் அருளாலும் அமைதியாலும் இன்றும் என்றும் நிரப்புவாராக. அன்பு நேயர்களே, வத்திக்கான் வானொலி இன்று உங்களுக்கு வழங்கவிருப்பவை லெபனோனுக்கான திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் மூன்றாம் நாள் திருத்தூது பயண நிகழ்வுகள்.
லெபனோனில் திருத்தந்தையின் மூன்றாம் நாள் நிகழ்வுகள்.
டிசம்பர் 2 செவ்வாய்க்கிழமை காலை 7:55 மணிக்கு திருப்பீட தூதர் அலுவலகத்திலிருந்து கிளம்பி 20.2 கிலோமீட்டர் தூரமுள்ள ஜால் எட் டிப்பில் உள்ள பிரான்சிஸ்கன் திருச்சிலுவை சபை சகோதரிகளின் இல்லத்திற்கு வந்தடைந்தார் திருத்தந்தை 14ஆம் லியோ.
ஜல் எட்டிப் என்பது லெபனோனில் உள்ள ஒரு நகராட்சியாகும். இது தலைநகரிலிருந்து வடக்கே 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அல்மாட்டன் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. இதன் மக்கள் பெரும்பாலும் மாரோனைட் கத்தோலிக்கர்கள். இது முதலில் ஒரு சிறிய கிராமமாக இருந்தது. அதன் பின்னர் வளர்ச்சி பெற்று நகராட்சி நிலைக்கு உயர்ந்தது. ஒட்டோமான் பேரரசின் போது பெய்ரூத் திரிபோலி சாலையில் பயணிக்கும் வணிகர்களுக்கு இந்த நகரம் ஒரு முக்கியமான நிறுத்துமிடமாக இருந்தது. 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் பிரெஞ்சு ஆக்கிரமிப்பு ஏற்பட்டவுடன் இந்த நகரம் தொடர்ந்து வளமை பெற்று ஒரு முக்கியமான வணிக மையமாக மாறியது.
அன்பர்களே, மத்திய கிழக்கிலுள்ள மிகப்பெரிய மனநல குறைபாடு உள்ளவர்களுக்கான மருத்துவமனைகளில் ஒன்றான திருச்சிலுவை மருத்துவமனை மத்திய மருந்தகம், மருந்து வழங்குமிடம், மருத்துவமனைகள், அறுவை சிகிச்சை அறை மற்றும் பார்வையாளர் அரங்கம், சமையலறைகள் மற்றும் சலவை அறைகள் தவிர நோயாளர்களுக்கான 5 பெரிய சிகிச்சை பிரிவுகளையும் கொண்டுள்ளது.
அருளாளர் யாக்கூப் அவர்கள் இதை 1919ஆம் ஆண்டில் நிறுவினார். 1937ஆம் ஆண்டில் இதனை மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான ஒரு மருத்துவமனையாகவும் 1951ஆம் ஆண்டில் மாற்றுத்திறனாளிகளுக்கான மருத்துவமனையாகவும் மாற்றினார். திருச்சிலுவையின் பெயரில் இம்மருத்துவமனை அழைக்கப்பட வேண்டும் என்று அவர் பெரிதும் விரும்பினார். அதில் அவர் அமைதி, வலிமை மற்றும் பெருமையை கண்டார். அவர் நிறுவிய பிரான்சிஸ்கன் திருச்சிலுவை சகோதரிகளுக்கு இறைவேண்டலில் சிலுவையை நோக்கி திரும்பவும், மனிதகுலத்திற்கு குறிப்பாக ஏழ்மையான, மிகவும் பலவீனமான மற்றும் மிகவும் மறக்கப்பட்டவர்களுக்கு சேவை செய்யவும் கற்றுக் கொடுத்தார்.
அருள்பணியாளர் யாக்கூப் அவர்கள் சிலுவையின் பணியின் பலன்களை இன்னொரு சமூகத்தை தவிர்த்து, அதாவது கிறிஸ்தவ சமூகத்திற்கு மட்டுமே உரியதாக பார்க்கவில்லை. அவரது பார்வையில் மதம், பாலினம் அல்லது இன வேறுபாடுகள் மனிதனின் முழு மாண்பிற்கு முன்னதாக மறைந்துவிட்டதாகவே கண்டார். இன்று இம்மருத்துவமனையில் ஏறக்குறைய 1055 படுக்கைகள் உள்ளன. மேலும் ஒவ்வொரு ஆண்டும் 2200க்கும் மேற்பட்ட நோயாளர்கள் வருகின்றனர்.
காலை 8:10 மணிக்கு சகோதரிகளின் இல்லத்தின் முக்கிய நுழைவாயிலுக்கு வருகை புரிந்த திருத்தந்தையை லெபனோன் திருச்சிலுவை பிரான்சிஸ்கன் சகோதரிகள் சபையின் தலைமை அன்னை, அவ்வில்லத்தின் தலைமை சகோதரி மற்றும் மருத்துவமனை இயக்குநர் ஆகியோர் மகிழ்வு பொங்க வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் திருத்தந்தையுடன் மருத்துவமனையின் ஊழியர்கள் மற்றும் நோயாளர்கள் இருக்கும் கட்டிடத்தின் அரங்கிற்குள் சென்றனர். புனித டொமினிக் அரங்கிற்குள் சென்ற திருத்தந்தை நோயாளர்கள் மற்றும் ஊழியர்களுடன் ஒரு சந்திப்பை மேற்கொண்டு அவர்களுக்கு அருளுரை ஒன்று வழங்கினார். இப்போது அவ்வுரைக்கு செவிமடுப்போம்.
அன்பு நிறை சகோதரர் சகோதரிகளே, நான் உங்களுடன் இங்கே இருப்பதிலும் இந்நாளில் இந்த மருத்துவமனையில் நோயாளர்களுக்கு சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள், நலவாழ்வு பணியாளர்கள் மற்றும் அனைத்து ஊழியர்களையும் சந்திப்பதிலும் பெருமகிழ்வடைகிறேன். உங்கள் உள்ளங்களில் இயேசுவை தாங்கி பணியாற்றி வருவதை எண்ணி பூரிப்படைகின்றேன். எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உங்களுக்கு அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து நீங்கள் என் இதயத்திலும் இறைவேண்டலிலும் இருக்கிறீர்கள் என்று உங்களுக்கு உறுதியளிக்க விரும்புகிறேன். நீங்கள் பாடிய அழகான பாடல்களுக்கும் பாடகர் குழுவிற்கும் இசையமைப்பாளர்களுக்கும் நன்றி கூறுகிறேன். நீங்கள் பாடிய இந்த இனிமையான பாடல்கள் உண்மையிலேயே நம்பிக்கையின் செய்தியை பறைசாற்றியது.
இந்த மருத்துவமனை அருள் பணியாளர் யாக்கூப் அவர்களால் தொடங்கப்பட்டது. ஏழைகளிடமும் துன்பப்படுகிறவர்களிடமும் அவர் காட்டிய அன்பு மற்றும் அவரின் தொடர் சேவையின் காரணத்தால் அவரை நினைவு கூர்வது சிறப்பானது. பிரான்சிஸ்கன் திருச்சிலுவை சபையின் சகோதரிகளே, அவர் செய்த அதே பணியை நீங்கள் மகிழ்ச்சியுடனும் அர்ப்பணிப்புடனும் தொடர்ந்து செய்கிறீர்கள். நீங்கள் செய்யும் இந்த பணிக்காக உங்களுக்கு நன்றி கூறுகிறேன். இம்மருத்துவமனையின் அனைத்து ஊழியர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் உடனிருப்பும் நோயாளர்கள் மீது நீங்கள் காட்டும் அக்கறையும் கிறிஸ்துவின் இரக்கமுள்ள அன்பின் ஒரு தெளிவான அடையாளமாக அமைந்துள்ளது. காயமடைந்தவர்களை பராமரித்து அவர்களின் காயங்களுக்கு மருந்திட்டு உடன் நிற்கும் நல்ல சமாரியரைப் போலவே நீங்கள் பணியாற்றுகிறீர்கள். நோய்களால் துன்பப்படும் அன்பு சகோதரர் சகோதரிகளே, நீங்கள் கடவுளின் இதயத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்பதை நான் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். அவர் உங்களை தமது உள்ளங்கைகளில் தாங்கி பிடித்துள்ளார். அவர் உங்களுடன் வருகிறார். மேலும் உங்களை கவனித்துக் கொள்பவர்களின் கரங்கள் மற்றும் புன்னகையின் மூலம் தமது அன்பை உங்களுக்கு வழங்குகிறார். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் உன்னை அன்பு கூர்கிறேன், நான் உனக்கு ஆதரவாக இருக்கிறேன், நீ என் குழந்தை, இதை மறக்க வேண்டாம் என்று மீண்டும் கூறுகிறார். உங்கள் அனைவருக்கும் நன்றி.
அன்புக்குரியவர்களே, அதன் பிறகு அங்கிருந்து புறப்பட்டு 9.5 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள பெய்ரூத் துறைமுகத்தில் குண்டுவெடிப்பு நடந்த இடத்திற்கு வாகனத்தில் வந்தார் திருத்தந்தை. லெபனோன் தலைநகரின் தீபகற்பத்தை உருவாக்கும் முக்கோணத்தின் ஏறக்குறைய ஒரு பக்கத்தை இந்த துறைமுகம் ஆக்கிரமித்துள்ளது. கடந்த 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 4ஆம் தேதியன்று இங்கு நிகழ்ந்த இரட்டை குண்டுவெடிப்பில் 200க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் 7000 பேர் காயமடைந்தனர் மற்றும் 3 லட்சம் பேர் தங்கள் வீடுகளை இழந்தனர். 2014ஆம் ஆண்டு தனித்துவிடப்பட்ட MV roses கப்பலிலிருந்து பறிமுதல் செய்யப்பட்டு பாதுகாப்பு நடவடிக்கைகள் இல்லாமல் துறைமுகத்தில் சேமித்து வைக்கப்பட்ட அம்மோனியம் நைட்ரேட் இந்த இரண்டு குண்டுவெடிப்புகளுக்கும் வழிவகுத்தது. இது வரலாற்றில் மிகவும் வலிமை வாய்ந்த அணுசக்தி அல்லாத வெடிப்புகளில் ஒன்றாக கருதப்படுகிறது.
காலை 9:30 மணிக்கு பெய்ரூத் துறைமுக குண்டுவெடிப்பு நிகழ்ந்த இடத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் நினைவு சின்னத்தின் முன் சிறிது நேரம் அமைதியில் இறைவேண்டல் செய்த திருத்தந்தையை பிரதமர் வரவேற்று அவருக்கு மாலை அணிவித்து மகிழ்ந்தார். இந்த அமைதியான இறைவேண்டலின் நிறைவில் திருத்தந்தை அங்கு வந்திருந்த பாதிக்கப்பட்டவர்களின் சில உறவினர்களையும் இந்த குண்டுவெடிப்பிலிருந்து தப்பிய சிலரையும் சந்தித்து தனது ஆறுதலை வழங்கினார். அதன் பிறகு காலை 9:55 மணிக்கு அங்கிருந்து காரில் புறப்பட்டு 2.3 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள பெய்ரூத் கடற்கரைக்கு காலை 10:15 மணிக்கு வந்தடைந்தார்.
பெய்ரூத் கடற்கரை என்பது மரீனாவிற்கும் தலைநகரின் மையத்திற்கும் இடையிலான கடற்கரை பகுதி. லெபனோன் உள்நாட்டுப் போரின் முடிவில் புனரமைப்பு பணிகள் தொடங்குவதற்கு முன்பு தரைமட்டமாக்கப்பட்ட பெய்ரூத் நகர மையத்திலிருந்து நிரப்பப்பட்ட மண் மற்றும் இடிபாடுகளால் கடலிலிருந்து நிலம் மீட்கப்பட்டது. தலைநகரின் மத்திய மாவட்டத்தின் திட்டமிடல் மற்றும் மறுவளர்ச்சிக்கு பொறுப்பான லெபனோன் கூட்டு பங்கு நிறுவனமான சோலிடர் நகர்ப்புற வளர்ச்சியின் மாதிரியாக பல கட்டங்களில் கடற்கரை மாவட்டத்தை உருவாக்கி வருகின்றது.
காலை 10:30 மணிக்கு பெய்ரூத் கடற்கரையில் திருத்தந்தை திருப்பலியை தலைமையேற்று வழிநடத்தினார். இத்திருப்பலியில் ஏறத்தாழ 1,00,000 விசுவாசிகள் கலந்து கொண்டனர். இப்போது திருப்பலியில் திருத்தந்தை வழங்கிய மறையுரைக்கு செவிசாய்ப்போம்.
رسالة أعطيتني يا سيدي كي أخبر الملا عن الحب العجيب، وقلت لي أن الطريق.
அன்புள்ள சகோதரர் சகோதரிகளே, நாம் மகிழ்ச்சியுடன் ஒன்றாக பகிர்ந்து கொண்ட இந்த உணர்வுமிக்க நாட்களின் முடிவில் கடவுளுடைய நன்மையின் பல கொடைகளுக்காகவும் நம்மிடையே அவரது பிரசன்னத்திற்காகவும் அவர் நமக்கு ஏராளமாக வழங்கும் வார்த்தைகளுக்காகவும் நாம் ஒன்றித்திருக்க அனுமதித்ததற்காகவும் இறைவனுக்கு நன்றி கூறுவோம். நாம் இப்போது நற்செய்தியில் கேட்டபடி இயேசுவும் இறைத்தந்தைக்கு நன்றி செலுத்தும் வார்த்தைகளை கொண்டிருந்தார். மேலும் அவரை நோக்கி, தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன் என்று இறைவேண்டல் செய்தார். அன்பான லெபனோன் மக்களே, எப்போதும் இறை புகழ்ச்சி மற்றும் நன்றி உணர்வை வளர்த்து கொள்ள உங்களை அழைக்கின்றேன். உங்கள் நிலத்தை இறைவன் அலங்கரித்த அரிய அழகை பெறுபவர்கள் நீங்கள். அதே நேரத்தில் தீமை அதன் பல்வேறு வடிவங்களில் எவ்வாறு இந்த மகத்துவத்தை மறைக்க முடியும் என்பதற்கு நீங்கள் சாட்சிகளாகவும் பாதிக்கப்பட்டவர்களாகவும் இருக்கின்றீர்கள். இயேசு தொடங்கி வைக்க வரும் இறையாட்சி உண்மையில் இறைவாக்கினர் எசாயா விவரித்த அதே பண்பால் குறிக்கப்படுகிறது. அது ஒரு தளிர், ஒரு மரத்தடியிலிருந்து முளைக்கும் ஒரு சிறிய கிளை. மற்ற அனைத்தும் இறந்து கொண்டிருக்கும் போது மறுபிறப்பை உறுதியளிக்கும் நம்பிக்கையின் ஒரு சிறிய அடையாளம் இது. உண்மையில் மெசியாவின் வருகை ஒரு சிறிய தளிர் போல அறிவிக்கப்பட்டது. ஏனென்றால் அவரை மிகச் சிறியவர்களால் மட்டுமே அடையாளம் காண முடியும். இது நமக்கோர் அறிகுறியாகவும் இருக்கிறது. இதனால் வேதனையான காலகட்டத்தின் மத்தியிலும் வெளிப்பட்டு வளரும் தளிரின் சிறிய தன்மையை அடையாளம் காணும் திறன் கொண்ட கண்கள் நமக்கு இருக்கலாம். இங்கேயும் இப்போதும் கூட வரலாற்றின் இந்த காலத்தில் இரவில் ஒளிரும் சிறிய விளக்குகளையும் முளைக்கும் சிறிய தளிர்களையும் வறண்ட தோட்டத்தில் நடப்பட்ட சிறிய விதைகளையும் நாம் காணலாம்.
உங்கள் குடும்பங்களில் வேரூன்றி கிறிஸ்தவ பள்ளிகளால் வளர்க்கப்பட்ட உங்கள் உண்மையான மற்றும் நேர்மையான நம்பிக்கையை நான் நினைக்கின்றேன். மக்களின் கேள்விகள் மற்றும் தேவைகளை பூர்த்தி செய்ய பங்குத்தலங்கள், துறவு சபைகள் மற்றும் இயக்கங்களின் தொடர்ச்சியான பணியை நான் நினைக்கின்றேன். பல சிரமங்களுக்கு மத்தியில் தங்கள் பணிக்காக தங்களை அர்ப்பணித்துக் கொள்ளும் பல அருள்பணியாளர்கள் மற்றும் துறவிகளையும் சமூகத்தில் தொண்டு பணிகளுக்கும் நற்செய்தியை மேம்படுத்துவதற்கும் அர்ப்பணிப்புடன் செயல்படும் பொதுநிலையினரையும் நான் நினைக்கின்றேன். இரவின் இருளை ஒளிரச் செய்யும் இந்த விளக்குகளுக்காகவும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை திறக்கும் இந்த சிறிய மற்றும் கண்ணுக்கு தெரியாத தளிர்களுக்காகவும் இன்று நாம் இயேசுவுடன் சேர்ந்து தந்தையே உம்மை போற்றுகிறேன் என்று கூறுகின்றோம். ஒவ்வொருவரும் தங்கள் பங்களிப்பை செய்ய வேண்டும். மேலும் இந்த நிலம் அதன் முந்தைய மகிமைக்கு திரும்புவதற்கு நாம் நமது முயற்சிகளை ஒன்றிணைக்க வேண்டும். நமது இதயங்களில் பகைமை உணர்வை அகற்றுவதே இதை செய்வதற்கான ஒரே வழி. நமது இன மற்றும் அரசியல் பிளவுகளின் கவசத்தை தூக்கி எறிந்துவிட்டு ஒருவருக்கொருவர் ஒப்புரவு செயல்களில் ஈடுபட்டு நமது இதயங்களில் ஒன்றுபட்ட லெபனோனின் கனவை மீண்டும் எழுப்புவோம். அமைதியும் நீதியும் ஆட்சி செய்யும் லெபனோன், அனைவரும் ஒருவரை ஒருவர் சகோதரர் சகோதரிகளாக அங்கீகரிக்கும் லெபனோன், இறைவாக்கினர் எசாயாவின் வார்த்தைகள் நிறைவேறக்கூடிய லெபனோன் ஆகியவை உங்கள் கனவுகளாக இருக்கட்டும். சகோதரர் சகோதரிகளே, நானும் தந்தையே உம்மை புகழ்கிறேன் என்று இயேசுவின் வார்த்தைகளை மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். இந்த நாட்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டதற்காக ஆண்டவராம் இயேசுவுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்கள் துன்பங்களையும் நம்பிக்கைகளையும் என் இதயத்தில் சுமந்து செல்லும் அதே வேளையில் நீதியின் கதிரவனாகிய இயேசு கிறிஸ்துவின் மீதான விசுவாசத்தால் இந்த மத்திய தரைக்கடலின் கிழக்கு கரையோர பகுதி எப்போதும் ஒளிரட்டும் என்று நான் இறைவேண்டல் செய்கிறேன். அதேபோல் கிறிஸ்துவின் அருளால் லெபனோன் ஏமாற்றமடையாத அந்த நம்பிக்கையில் உறுதியுடன் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் இறைவேண்டல் செய்கின்றேன்.
திருப்பலியை தொடர்ந்து நண்பகல் 12:30 மணிக்கு காரில் புறப்பட்டு 9.4 கிலோமீட்டர் தொலைவிலுள்ள பெய்ரூத் பன்னாட்டு விமான நிலையத்திற்கு 12:45 மணிக்கு வந்தடைந்தார். அங்கு நிகழ்ந்த வழியனுப்பு விழாவில் கலந்து கொண்டு தனது இறுதி அருளுரையை வழங்கினார் திருத்தந்தை. இப்போது அவ்வுரைக்கு செவிகொடுப்போம்.
அறிவின் வல்லமை புதுமை படைக்கும் பசுமை உருவாகும். இதய நேர்மை மனிதனை உயர்த்தும் உறவு வாழ்வாகும். வளங்கள் அனைவரும் பெரும் பிறப்புரிமை இறைவன் உளமாகும். மதங்கள் மனங்களை அன்பினில் இணைக்கும் எங்கும் அறம் வாழும். இந்த உலகமே தெய்வம் தேடும் புதிய உலகாகும். அன்பு பொழியும் உலகம்.
அன்பு நிறைந்த சகோதரர் சகோதரிகளே, லெபனோனின் வலுவான சந்திப்பு மற்றும் சமூக உணர்வை அனுபவித்த பிறகு அதை விட்டு வெளியேறுவதில் உள்ள சிரமத்தை நான் இப்போது உணர்கின்றேன். எனது இந்த திருத்தூது பயணத்திற்காக இறைவனுக்கு நன்றி கூறுகின்றேன். என்னை சிறப்பாக கவனித்துக் கொண்ட உங்கள் அனைவருக்கும் எனது மனம் நிறைந்த நன்றிகளும் பாராட்டுகளும். மேலும் லெபனோன் மக்கள் அனைவரையும் என் இதயத்தில் சுமந்து செல்கின்றேன். இங்கு திருத்தூது பயணம் மேற்கொள்ள விரும்பிய திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் நோக்கத்தை இந்நேரத்தில் நினைவு கூர்கின்றேன். மேலும் கன்னிமரியா மீதான பக்தி மற்றும் புனித சார்பலின் சாட்சிய வாழ்வு உட்பட லெபனோனில் உங்கள் குடும்பங்களில் வேரூன்றிய பகிரப்பட்ட ஆன்மீக பாரம்பரியத்தை மதிப்பதில் பெருமகிழ்வடைகின்றேன். லெபனோன் நாட்டின் ஆழமான ஆன்மீகம், பெய்ருத் துறைமுக குண்டுவெடிப்பினால் ஏற்பட்ட துன்ப துயரங்கள் மற்றும் மக்களின் உண்மை மற்றும் நீதிக்கான விருப்பம் ஆகியவற்றை மீண்டும் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன். கேதுரு மற்றும் ஆலிவ் மரங்களால் அடையாளப்படுத்தப்பட்ட லெபனோனின் மீள்தன்மையை பாராட்டுகிறேன். மேலும் தற்போதைய மோதலால் பாதிக்கப்பட்ட பகுதிகள் உட்பட அனைத்து பகுதிகளுக்கும் எனது ஆசீரை வழங்குகின்றேன். அமைதிக்கான வலுவான வேண்டுகோளை விடுக்கும் அதே வேளையில் தாக்குதல்களை நிறுத்துமாறும் வேண்டுகின்றேன். மேலும் பேச்சுவார்த்தை மற்றும் உரையாடல்கள் கட்டமைக்கப்படும் போது ஆயுதங்கள் அழிக்கப்படுகின்றன என்பதை உங்களுக்கு வலியுறுத்த விரும்புகின்றேன். லெபனோன் என்பது ஒரு நாடு மட்டுமல்ல, அது ஒரு செய்தி என்ற திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான்பால் அவர்களின் வார்த்தைகளை நினைவு கூறுகின்றேன். இது ஓர் யதார்த்தமாக மாற ஒன்றிணைந்து பணியாற்ற கற்றுக்கொள்வோம். ஒன்றாக நம்பிக்கை கொள்வோம். லெபனோன், மத்திய கிழக்கு நாடுகள் மற்றும் அனைத்து மக்களுக்கும் எனது அப்போஸ்தலிக்க ஆசீரை வழங்குகின்றேன்.
இறுதியாக இத்தாலிய விமானத்தில் உள்ளூர் நேரம் நண்பகல் 1:15 மணிக்கு புறப்பட்டு 2380 கிலோமீட்டர் கடல் பயண தூரத்தை 3 மணி நேரம் 55 நிமிடங்கள் கடந்து ரோமை உள்ளூர் நேரம் மாலை 4:10 மணிக்கு ஃபியூமிச்சினோ பன்னாட்டு விமான நிலையத்தை வந்தடைந்தார் திருத்தந்தை. இந்த விமான பயணத்தின் போது செய்தியாளர் சந்திப்பு, குழுவினருடன் புகைப்படங்கள் மற்றும் மதிய உணவு இடம்பெற்றது.
அன்பர்களே, இத்துடன் துருக்கி மற்றும் லெபனோனுக்கான திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் முதல் திருத்தூது பயணம் நிறைவு பெற்றது.
உறவின் அடிப்படை மானிட நேயம் விதிகள் தணிந்து விடும்.
மரபு நிலைத்திடும் நன்மைகளாகும், பழமை ஒளிந்துவிடும். உழைப்பு உலகுக்கு உயிர் தரும் கடமை, மயக்கம் தெளிந்துவிடும். பணியில் பிறப்பது பலி வாழ்வாகும், புதிய யுகம் தோன்றும். இந்த உலகமே தெய்வம் தேடும் புதிய உலகாகும். அன்பு பொழியும் உலகம், நீதி நிறையும் உலகம், உண்மை உலவும் உலகம். மனிதனே நீ தேடு.
அன்பு நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டு மகிழ்ந்தவை வத்திக்கான் வானொலி வழங்கிய லெபனோனுக்கான திருத்தந்தை 14ஆம் லியோ அவர்களின் மூன்றாம் நாள் திருத்தூது பயண நிகழ்வுகளின் இறுதி பகுதி. இத்துடன் வத்திக்கான் வானொலியின் இன்றைய நாள் நிகழ்வுகள் நிறைவு பெறுகின்றன. உங்கள் செவிமடுத்தலுக்கு நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.